சொல்லுங்க, என்ன பிரச்சனை?
இவர் பாட்டாளி மனுஷன் மாநில நிர்வாக குழு உறுப்பினர், தென்மண்டல பாட்டாளி மனுஷன் பொறுப்பாளர்.
சொல்லுங்க ஐயா.
இப்போ ஊடகம் மற்றும் பத்திரிகையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சியில நிலவுகின்ற அரசியல் சூழ்நிலை உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் இது ஒரு நாகரிக அரசியலை தாண்டி அநாகரிகமான போக்கு, ரவுடித்தனமான போக்கு, தாக்குதல், அத்துமீறல், கட்சி வேலை செய்ய விடாம தடுக்குதல் போன்ற பல்வேறு பணிகளை இங்கு ஒரு குறிப்பிட்ட கோஷ்டியினர் செய்து வருவதை
இல்ல முழுசா சொல்லிட்டு
சொல்லுங்க, கோஷ்டியினர் செய்து வருவதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள்.
சொல்லி முடிச்சது கேட்டுக்கு கேள்வி.
இந்த குற்ற நிகழ்வுகள் அல்ல குற்ற நிகழ்வுகள் குறித்து நம்முடைய சேலம் காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களை சந்தித்து இதை நாங்கள் பட்டியலிட்டு சொல்லி இருக்கிறோம். என்னென்ன தேதியில் எங்களது மாவட்ட செயலாளர்கள், இப்போ ஒரு உதாரணத்திற்கு சேலம் தெற்கு மாவட்ட செயலாளர் பச்சைமுத்து அவர்களுடைய வீட்டை முதலில் தாக்கி பொருள்களை எல்லாம் சேதப்படுத்துகிறார்கள். அதே போல் வடக்கு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய செல்வம் அவர்களை ஒரு பேக்கரியிலே அழைத்து தாக்க முயற்சி செய்கிறார்கள். அதன் பிறகு இந்த கொள்கை விளக்கணி துணை செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி துரைசாமி அவர்கள் வீட்டிலே ஆட்கள் சென்று கொலை மிரட்டல் விடுக்கிறார்கள். ஆத்தூர் பகுதிக்கு மாநாட்டு பணி வேலைக்காக சென்ற, கட்சி வேலைக்காக சென்ற எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் இணை பொதுச் செயலாளர், சேலம் மேற்கு சட்டமன்ற உறுப்பினர், செய்தி தொடர்பாளர் அருள் அவர்கள் மற்றும் அவர்களுடன் சென்ற மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் சென்று அந்த ஆலோசனை, நடராஜ் அந்த பகுதியினுடைய கிழக்கு மாவட்ட செயலாளர் நடராஜுடன் ஆலோசனை செய்து கொண்டிருந்த போது போகும் வழியிலேயே ஒரு மேம்பாலத்துக்கிட்ட செல்லும் போது ரவுடித்தனமாக காரை வழிமறித்து தாக்க முயற்சிக்கிறார்கள். ஆனால் காரை நிறுத்தாமல் சட்டமன்ற உறுப்பினரும் கட்சி நிர்வாகிகளும் நேராக சென்று அந்த பயணியர் விடுதியிலே கட்சி நிர்வாகிகளோடு ஆலோசனை செய்து கொண்டிருந்த போது அங்கே தாக்க வருகிறார்கள். காவல்துறை இருந்ததால் தாக்குதல் நடத்தாமல் ஒரு ஆர்ப்பாட்டம் செய்கிறோம் என்ற பேரிலே அராஜகமான ஒரு போக்கை செய்திருக்கிறார்கள். இப்படி அவர்கள் ஒவ்வொரு முறையும் தவறுகள் செய்கின்ற போது அவர்கள் தண்டிக்கப்படாமல் இருந்ததால் அவர்கள் தொடர்ந்து செய்கலாம் என்ற ஒரு எண்ணத்திற்கு அவர்கள் தள்ளப்பட்டு விட்டார்கள். அவருக்கு தலைவராக இருப்பவரிடம் நல்ல பேர் வாங்குவதற்காகவும் தங்களை பெரிய ரவுடி, இந்த மாகாணத்தில் நாங்கள் தான் மிகப்பெரிய ரவுடி என்று காட்டிக்கொள்வதற்காகவும் இது போன்ற நடவடிக்கைகளை அவர்கள் செய்தார்கள். அதனுடைய உச்சபட்சமாக சத்யராஜ் அவர்களுடைய தந்தையார் மறைவுக்கு இரங்கலுக்கு சென்ற சட்டமன்ற உறுப்பினரையும் கட்சி நிர்வாகிகளையும் கட்சி நிர்வாகிகளையும் அவர்கள் தாக்கிய வீடியோக்களை எல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு ஒரு சிங்கிள் ரோட்ல போறவங்க காரை நிறுத்தினா என்ன பண்ணுவாங்க? இடது பக்கமா இறக்கி தான் நிறுத்துவாங்க. இது ஒரு சாதாரண நிகழ்வு. அன்று ஒரு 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 ஊருக்கு செல்றாங்க. அது ஒரு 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 சிங்கிள் ரோடு. முன்னால் சென்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்லாம் இறங்கி அவங்க அந்த இறப்பு வீட்டுக்கு சென்றுகிட்டே இருக்காங்க. கடைசியா வர்ற ஒரு வாகனம் இடது பக்கமா இறங்குது. அது பார்த்தா ஏற்கனவே அங்க வாகனங்கள் நிக்குது. காவல்துறையோட வாகனங்கள் அங்க அந்த டிஎஸ்பி இருக்காரு, இன்ஸ்பெக்டர் இருக்காங்க, அவங்க வாகனங்கள்லாம் நிக்குது. அந்த ஊருக்கு போற ஒருத்தரும் அதை இடது பக்கமா இறக்கி நிறுத்துறாரு. இது ஒரு வழக்கமான சம்பவம், இது எல்லாருமே செய்யற சம்பவம். ஆனா நடு ரோட்ல காரை நிறுத்தினா தான் சண்டைக்கு வரணும். ஏப்பா நடு ரோட்ல காரை நிறுத்தலாமான்னு கேட்கணும். இடது பக்கமா இறங்குற கார்ல போய் கண்ணாடியை உடைப்பாங்களா? அப்ப உங்க திட்டம்
இல்ல சார், அது செஞ்சது யாரு? அந்த மேட்டர்ல எங்களுக்கு தெரியும். அது செஞ்சது எதற்காக செய்யறாங்க, யாருடைய தூண்டுதல், எதுக்காக
சார் இப்ப அங்க இப்ப இப்ப எஸ்பியை பார்த்து என்ன
இல்ல இல்ல இததான்
என்ன
பேசுறீங்க, என்ன நடந்தது?
இது ஏதாவது குற்றங்கள் எப்படி துவங்குச்சு, எங்க
மேட்டர்ல எங்களுக்கு தெரியும். சுருக்கமா சொல்லுங்க.
இப்ப இருக்கு இருக்கு சார்.
எங்க எங்கெல்லாம் தடுத்து இருக்கணும், எங்கெல்லாம் விட்டுட்டாங்கிறதா சொல்லுது.
இப்ப வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க சார். இப்ப வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க, கைது நடவடிக்கை பண்ணிருக்காங்க. இப்ப எஸ்பியை பார்த்து என்ன சொல்லிருக்கீங்க?
இல்ல வழக்கு இப்ப என்ன இப்ப இப்ப இல்ல இல்ல அதுதான் அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க.
எஸ்பி என்ன சொன்னாரு?
இன்னும் விரைவுபடுத்தணும், குற்றவாளிகளை வெளியில நடமாட விடக்கூடாது, விரைவுபடுத்தணும். இன்னும் இன்னும் பிடிக்கப்படாத அக்யூஸ் எல்லாம் வெளியில இருக்காங்க, முக்கிய குற்றவாளிகள் இன்னும் வெளியில இருக்காங்க, அவங்களை எல்லாம் கைது செய்யணும். அதே போல இப்ப ஒரு சிலர் வந்து இந்த இங்க வந்து எஸ்பி ஆபீஸ் படியில உட்கார்ந்துகிட்டு அவங்களுக்கு நெருக்கடி கொடுத்து குற்றமே செய்யாம காரை விட்டே கீழே இறங்காம இருந்த எங்க எம்எல்ஏ மேல வழக்கெல்லாம் போட சொல்லி அவங்க வற்புறுத்துறதெல்லாம் அரசியல் பண்றாங்க, அதுல நியாயமே கிடையாது அப்படிங்கிறதையும் சொல்லி, அதே போல இப்ப பெயில் கிடைச்சவங்க எல்லாம் நாங்க நடராஜா தாக்குவோம், எப்படி வர்றாருன்னு பார்ப்போம்னு சொல்லி இப்ப அவங்க வந்து வெளியில பேசிக்கிட்டு திரியிறாங்க, மீண்டும் மிரட்டல்கள் விடுக்கிறாங்க.
நம்ம நடராஜ வீட்டு பாருங்க.
அதனால நடராஜ் அவர்களுக்கு, எங்களுடைய கிழக்கு மாவட்ட செயலாளர் நடராஜ் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு நாங்க கண்காணிப்பாளர்கிட்ட கேட்டோம். அதுக்கான ஆவண சேரம் சொல்லியிருக்காரு. அதே போல இந்த அவர்களுடைய மிரட்டல் இப்ப எப்படி இருக்குதுன்னா, என் மேல கேஸ் போட்டீங்க அவங்க மேலயும் கேஸ் போடுங்க அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. இது என்ன, அது என்ன ரேஷன் பொருளா, என் வீட்டு கொடுத்தா அவரு வீட்டு கொடுன்னு சொல்லி குற்றவாளிகள் மேல வழக்கு போடுறாங்க.
அவங்க என்ன கட்சி சார்ந்தவங்க, யாரு சும்மா பண்றாங்க
என்ன கட்சி சார்ந்தவனா அன்புமணி கோஷ்டியை சார்ந்தவர்கள்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அது சொல்லணுமா? ஓ, அது சொல்லுங்க.
தெரியாம எப்படி நாங்க இப்ப செய்தி போட முடியும்?
இல்ல இல்ல நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க எனக்கு.
தாக்குனவங்க யாருன்னு தெரியும்.
அன்புமணி கோஷ்டியை சார்ந்தவர்கள், அன்புமணியுடைய அடியாட்கள், அன்புமணியுடைய கைத்தடிகள், அன்புமணியின் பணத்தை வைத்துக் கொண்டு அன்புமணிக்கு ஆதரவாக செயல்பட்டு தமிழின போராளி, சமூக நீதி காவலர், பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு ஆதரவாக துணையாக நிற்கும் நபரான நிர்வாகிகளை அச்சுறுத்தி அவர்களை மிரட்டி பணியை வைத்து அரசியல் செய்யலாம்னு நினைக்கிறாங்க. அது நடக்காது, அதெல்லாம் நடக்காது. இவர்களை ஏன்னா அன்புமணியவே வளர்த்தது நாங்க தான். அன்புமணி எங்களை வளர்க்கல, நாங்களா சேர்ந்துதான் ஐயாவோட பிள்ளை என்பதால் அவரை வளர்த்தோம். அவர்கிட்ட இருக்கிற பணத்தையும் சில ரவுடிகளையும் வைத்து கொண்டு ஐயாவையோ ஐயாவோட இருப்பவர்களையோ அவர் மிரட்ட நினைக்கிறாரு. அது நடக்காது.
அவர் கூட இருக்கிற தீய சக்தி தான்.
தீய சக்தி யாருன்னு அவர்கிட்ட தான் கேட்கணும். நீங்க தீய சக்தின்னு சொன்னா யாருங்க தீய சக்தி? அதாவது அதாவது நான் ஒரே கேள்விதான் கேட்கிறேன், தீய சக்தி துரோகிங்கிறது யாரு? ஒரு தலைவர் பல தொண்டர்களை உருவாக்குறார், நிர்வாகி ஆக்குறார், பொறுப்பு கொடுக்கிறார், சட்டமன்ற உறுப்பினர் ஆக்குறார், நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்குறார், மத்திய அமைச்சர் ஆக்குறார், மாவட்ட சேர்மேன்கள் ஆக்குறார், எல்லா பதவியும் கொடுத்து வளர்க்கிறார். அந்த தலைவரோடு வாழ்நாள் பூரா நான் கூட தான் நிற்பேன் அப்படின்னு சொல்றது துரோகியா? எல்லா பதவியும் அனுபவிச்சு விட்டு பணம் சம்பாரிச்சுக்கிட்டு அவரை விட்டு வெளியில போய் அவரவே எதிர்த்து அவருக்கு எதிராகவே அரசியல் பண்ணி அவரையே தாக்குதல் நினைக்கணும்னு நினைக்கிறவங்க துரோகியா? யார் துரோகி? நீங்களே புரிஞ்சுங்க. இது வரைக்கும் துரோகின்றது யாரு? தன்னை வளர்த்த தலைவரோடு இருப்பவர் துரோகியா? தலைவரை விட்டு வெளியில போய் போயிட்டு அவரை எதிர்ப்பவர் துரோகியா? அது அதுக்கு வந்து அவர்கிட்ட தான் நீங்க கேட்கணும்.
இப்ப காவல்துறை ஏன் இது வரைக்கும் கைது நடவடிக்கை எடுக்கலங்கிறது ஏதாவது பதில் சொன்னாங்க?
இல்ல, அவங்க வந்து அதுக்கான வேலையெல்லாம் நாங்க பண்ணிட்டு தான் இருக்கோம்னு சொன்னாங்க. நான் கேட்டோம், அது வந்து அதுக்கான வேலைகளை நாங்க தீவிரமா பண்ணிட்டு தான் இருக்கோம்னு சொன்னாங்க. ஐயா வந்து அது இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்றத கேட்க சொன்னாங்க, கேட்டோம். அவங்க வந்து நாங்க அந்த நடவடிக்கை இருக்கோம்னு சொன்னோம்.
தேர்தல் அப்புறம் மாறி மாறி புகார் பண்றீங்க. சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுறதா ஏற்படுறதா நடவடிக்கை ஈடுபட்டீங்களா நீங்களே?
இல்ல, அதுதான் இப்ப சட்ட ஒழுங்குனா இந்த சேலத்துல மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுக்குள்ள ஏதாவது ஒரு மூலையில மருத்துவர் ஐயா அவர்களால் நியமிக்கப்பட்ட மருத்துவர் ஐயா பின்னால் நிற்கின்ற ஒரு நிர்வாகி, அன்புமணி கூட இருக்கிற ஒரு நிர்வாகி வீட்டுக்கு சண்டைக்கு போனாரு, தகராறு பண்ணினாரு, பிரச்சனை பண்ணினாரு.
நம்ம தரப்புல சட்டம்
இப்ப அன்புமணி தமிழ்நாடு பூரா சுற்றுப்பயணம் வந்தாரு, எங்கேயாவது போய் கருப்பு கொடி காட்டினாரு அப்படின்னு ஏதாவது எதுவுமே இல்லையா? ஒரே ஒரு இன்சிடென்ட் கூட இல்ல. அப்ப மருத்துவர் ஐயா ஒரு தலைவர், சரியான தலைவர், தன் தொண்டர்களை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறார். அவரை மீறி இங்க ஒண்ணும் துரும்பு கூட அசையாது.
மூஞ்சே மறைக்குது.
அவர் வந்து அன்புமணி கட்டுப்பாட்டுல வைக்க தவறி இருக்காரு, அல்லது அவரே ஊக்கப்படுத்துறாரு, ரெண்டுல ஏதோ ஒண்ணு. அவர் கட்டுப்பாட்டுல வைக்க தவறி இருக்காரு. அப்ப தலைவர் தகுதியை அவர் இழக்கிறார். அதை ஐயா சொல்றாரு, அவருக்கு தலைமை பண்பு இல்ல, தலைமை பண்பு இல்லைன்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு. இப்ப எவ்வளவு பேர் லட்சக்கணக்கு லட்சோப லட்சம் தொண்டர்கள் ஐயாட்டு இருக்காங்க. எங்காவது சொல்லுங்க, ஒரு அசம்பாவிதம் சொல்லுங்க. கன்னியாகுமரியில இருக்கிற களியக்காவிலையில இருந்து கும்மிடி பூண்டை பூண்டி மெட்ராஸ்ல அந்த கடைசி எல்லை வரைக்கும் இந்த இடத்துல, அல்லது இப்படி மேற்க போங்க ஊட்டி கூடலூர்ல இருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் எங்காவது ஒருத்தன் மருத்துவர் ஐயா பின்னாடி நிக்கிற ஒரு தொண்டன் அன்புமணி கூட இருக்கிறவங்க கிட்ட தகராறு பண்ணான்னு ஒரு செய்தியே இருக்காது பாருங்க.
சரி, இப்ப தொடர்ந்து அடுத்த கட்டமா காவல்துறை நடவடிக்கை
ஏனுங்க
இல்ல, அன்புமணி வச்சுக்கிட்டு ஆத்தூர்ல வெட்ட வைக்கிறாங்க.
எடுக்கணும்னா என்ன பண்ண போறீங்க?
ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா அன்புமணி மேடையில இருக்கார். அவர் மேடையில இருந்து வச்சுக்கிட்டே பேசுறாங்க. என்ன பேசுறாங்க? நாங்கள் ஜி கே மணியை உள்ளே நுழைய விட மாட்டோம், அருள் சேலத்தில் நடமாட முடியாது அப்படின்னு சொல்றான். அப்ப நான் என்ன கேட்கிறேன், அப்ப அவருக்கு அது பிடிக்குது, அதை அவர் விரும்புறாரு. இல்லைன்னா இப்படி இப்ப நான் போய் எங்க ஐயாவுக்கு பிடிக்காத பேச முடியுமா? பேச முடியாது. அப்ப அவர் விரும்புறாரு. அப்படி பார்க்கும்போது முதல் குற்றவாளி அவரு தான். ஏன்னா இதுவே நீங்க வந்து போடலாம், அவர் முதல் குற்றவாளி அவரு தான். உண்மையை சொன்னா இப்ப நடக்கிற சம்பவங்களுக்கெல்லாம் அவர் பொறுப்பே இருக்கணும். ஒண்ணு, அவருக்கு தெரியாம நடந்திருந்தா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும், நடவடிக்கை எடுக்கல. அப்ப அதை வந்து அவர் ஒண்ணு ஆதரிக்கிறார்னு அர்த்தம், இல்ல அவரே செய்ய சொல்றாருன்னு அர்த்தம்.
சார், இப்ப கா-
புகார் கொடுக்கீங்களா? எப்ப நிறுத்த போறீங்க?
அதாவது மாறி மாறி புகார் கொடுக்கறதுக்கு தான் சொல்றோம். பாதிக்கப்பட்டவர்கள் புகார் கொடுப்பது நியாயமானது. இப்ப வந்து எங்க எம்எல்ஏ போறாரு, பத்து கார் அவங்க அடிச்சிருக்காங்க, உடைச்சிருக்கிறாங்க, தகராறு பண்றாங்க, வழி மறிச்சு கல்லால முதல் நாளே அவங்க செட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. நாளைக்கு எம்எல்ஏ வந்து ஒரு ஒன்றிய செயலாளர் வீட்டுக்கு பெரிய காரியத்துக்கு அளவுக்கு வராருன்னு தெரியும் அவங்களுக்கு. தாக்குதல் நடத்தணுங்கிறதுக்காக முன்னாடியே ரெண்டு சாக்கு மூணு சாக்கு கருங்கற்களை எல்லாம் கொண்டு போய் அந்த சோளக்காட்டுகளை குமிச்சு வச்சிருக்கிறாங்க. இரும்பு கம்பி பட்டாக்கத்தி ஆயுதங்கள் எல்லாம் தயார் நிலையில வச்சிருக்காங்க. அவங்க சண்டை இழுக்கணும்னே இழுத்து அடிக்கணும்னே அடிச்சு தகராறு பண்ணே தண்ணி காரை உடைச்சிருக்காங்க. இன்னைக்கு ஒரு பதினஞ்சு இருபது லட்சம் ரூபாய் கார்களை உடைச்சு சேதப்படுத்தி இருக்கிறாங்க. ஆஹ் இப்ப எம்எல்ஏ காரை விட்டு கீழே இறங்கல, அவன் உடைச்சான், கொலைவெறி தாக்குதல் நடத்தினான், ஆயுதத்தோடு வந்தான், ஆஸ்பத்திரியில பதினாறு பேர் அட்மிட் ஆயிருக்காங்க.
நம்ம ஹாஸ்பிட்டல்ல பதினாறு பேர் இருந்தோம்.
அது எம்எல்ஏ வந்து புகார் கொடுக்கிறாரு, நடராஜ் மாவட்டத்துல புகார் கொடுக்கிறாரு, அடிச்சவனே வந்து புகார் கொடுக்குறான். இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இது. அது பொய். அவங்க மேல என்ன கேஸ் போடணும்னா பொய் புகார் கொடுத்ததா கேஸ் போடணும், பொய் புகார் கொடுத்தவங்க மேல கேஸ் போடலாம். அந்த